டீச்சரை கொஞ்சம் தள்ளி விடுங்க. டீச்சரை கொஞ்சம் தள்ளி விடுங்க. சொல்லு.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. பெரியவர்களே, இன்று நம்முடைய பங்கிலும் மறைக்கல்வி வார நிறைவு நாளை நாம் கொண்டாடுகின்றோம். இந்த திருப்பலி மாலையிலே மறைக்கல்வி வார கலை நிகழ்வுகள் என்று நாம் நிறைவு செய்கின்றோம். எதிர்நோக்கின் திருப்பயணிகளுடைய நம்பிக்கை, அது நங்கூரம் மறைக்கல்வி என்று சொல்லி இன்றைய நாளிலே நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். சிறப்பாக கண்களை மூடுங்க பிள்ளைகள் எல்லாரும், கையை குவியுங்க, அங்கங்கெல்லாம் பார்க்கக்கூடாது. ஒரு மணித்தியாலம் கடவுளுக்காக ஒப்பு கொடுப்போம். நம் வாழ்வை, நம்முடைய நம்பிக்கையை ஆழப்படுத்துவது நீங்கள் ஒவ்வொரு நாளும் கற்கிற இந்த மறைக்கல்வி. மறைக்கல்வி என்றால் ஓயலுக்கு உட்பட்ட ஆட்களுக்கு மட்டுமல்ல, அது எல்லாருக்கும். வளர்ந்தோர் மறைக்கல்வி என்று இன்று இருக்கின்றது. எண்பது வயசுலையும் மறைக்கல்வி இருக்கின்றது. மறையை கற்கின்ற இடம்தான் இந்த மறைக்கல்வி நிலையம் இல்லாட்டி மறை பாடசாலைகள்.
இந்த நாளிலே நம்முடைய பேசாலை புனித வெற்றி அன்னை பங்கிலே இந்த உருவாக்கத்திலே உள்ள பிள்ளைகள் ஒவ்வொன்றையும் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம். ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு சிறுவனும் சிறுமியும் ஒவ்வொருவரும் ஞானத்தில், அறிவில், இறை அச்சத்தில் அவர் விரும்புகின்ற வழியிலே பயணிக்க வேண்டும் என்று மன்றாடுவோம். இந்த பிள்ளைகளை உருவாக்குவதற்காக பல ஆண்டுகளாக சில ஆண்டுகளாக தங்களை அர்ப்பணித்து பணி செய்கின்ற தாராள உள்ளத்தோடு பணி செய்கின்ற மறை ஆசிரியர்களுக்காகவும் மன்றாடிக் கொள்வோம். நற்சுகத்தையும் ஆன்மீகத்தையும் நற்பண்புகளையும் நல்ல ஆற்றல்களையும் ஆண்டவரை ஆசிரியர்களுக்கு கொடுத்து தன்னுடைய பணியாளர்களாக இந்த பங்கிலே மறை மாவட்டத்திலே செயற்பட தேவையான அருள்களை இவர்களுக்கும் கொடுக்க பலியில் மன்றாடுவோம். தூய மறை நிகழ்வை தகுதியாக்கிட.
ஆண்டவர் மேலானவர். வானங்களையும் விட உயர்ந்தது அவரது மாட்சி. நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு நிகர் யார்? அவர் போல வானளாவிய உயரத்தில் வீற்றிருப்பவர் யார்? ஏழைகளை தாங்கிவிடும் ஆண்டவரை போற்றுங்கள்.
இருக்க திருவுளம் கொண்டு இவ்வாறு நீர் உம் திருமகனிடம் செலுத்திய அன்பை எங்கள் மீதும் செலுத்தினீர். நாங்கள் கீழ்ப்படியாமையால் பாவம் செய்து இழந்த உம்முடைய கொடைகளை அவருடைய கீழ்ப்படிதலால் மீட்டு எங்களுக்கு அருளினீர். ஆகவே ஆண்டவரே, வானதூதர் புனிதர் அனைவரோடும் நாங்கள் சேர்ந்து உமது பெருமையை பறைசாற்றி அக்களித்து பாடுவதாவது. கூப்பிட்டு மன்றாடுகிற பொழுது அவர் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். பக்கத்தில் இருக்க எல்லாரையும் பிடிக்கலாம், ஆட்சி தந்தாலும் பிடிக்கலாம்.
பணிக்காக எம்மை அர்ப்பணிக்கும் செபம். நான் சொல்லுவேன், சொல்லுங்கள். அன்பின் இறைவா, உமது தூது பணிக்கு கிறிஸ்தவ மறையாசிரியர்களாக எம்மை அழைத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். உன்னத ஆசிரியரான கிறிஸ்து ஆண்டவரின் வாழ்வை முன்மாதிரியாக கொண்டு மறை ஆசிரியர்களாக பணிபுரிவதற்கு எம்மை தேர்ந்தெடுத்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். மறையாசிரியராகிய நாம் உலகில் ஒளியாகவும் உப்பாகவும் செயல்படவும் எம்மை முழுமையாக அர்ப்பணித்து வாழவும் வரம் தாரும். அன்பின் இறைவா, நீர் எமக்கு தந்துள்ள பலதரப்பட்ட தாளந்துகளை இறையரசின் வளர்ச்சிக்காகவும் இயேசு இறைமகன் என்று மக்களை விசுவசிக்க செய்வதற்காகவும்
இறைமகன் என்று மக்களை விசுவசிக்க செய்வதற்காகவும்
அவற்றை பயன்படுத்தி வாழ அருள் தாரும்.
அவற்றை பயன்படுத்தி வாழ அருள் தாரும்.
உன்னத மறையாசிரியராகிய இயேசுவே,
உன்னத மறையாசிரியராகிய இயேசுவே,
தேவ நற்கருணையில் உயிரோடு எழுந்தருளியிருக்கும்
தேவ நற்கருணையில் உயிரோடு எழுந்தருளியிருக்கும்
உமது திரு உடலாலும் திரு இரத்தத்தாலும்
உமது திருவுடலாலும் திருரத்தத்தாலும்
நாம் ஊட்டம் பெற்று உமது மறைபணியில்
நாம் ஊட்டம் பெற்று உமது மறைபணியில்
பங்காற்றுவதற்கு வரம் தாரும். இந்த மன்றாட்டுகளையெல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக எமக்கு தந்தருளும். ஆமென்.
கொடுப்பீராக. இந்த பிள்ளைகள் இந்த ஆசிரியர்களால் உருவாக்கப்பட்டு ஞானத்தில் மிளிர்ந்து கடவுளுக்கும் சமூகத்திற்கும் உகந்தவர்களாக மாறி வாழ செய்வீராக. சிறப்பாக இந்த மறையாசிரியர்கள் ஒவ்வொருவரையும், வந்திருக்கின்ற வர முடியாமல் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் உம்முடைய அருள் நலங்களால் நிரப்புவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் நான் உங்களுக்கு கொஞ்சம் போடு. ஆம் என்று தான். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் எல்லாரையும் இன்று நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
Audio Jungle.